இனி இந்த அணி, அதாவது இனம் மொழி அரசியலை பேசுவது நிச்சயம் உரிமைக்காகவே என்று பேசுவதற்காக எழுத்தாளர் சிந்தனையாளர் திரு வே. மதிமாறன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் வந்திருக்கிறீங்க, அவர் என்ன பேசுகிறாருன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே பயங்கரமாக கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறீங்க. அர்ஜுன் சம்பத் அப்படின்னு பேர் சொல்லும் போது ஓன்னு கைத்தட்டுறீங்க. என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரியாக்ட் பண்ணணும், தெரியுதா? அதுக்கு பேர் தான் கருத்தரங்கு, அதுக்கு பேர் தான் ரியாக்ஷன்ஸ்.
சரி சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் அமைதி
நான் என்ன பேசுறேன்னு தெரியறதில்ல, அவர் என்ன பேசுறதுன்னு தெரியறதில்ல.
இருங்க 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 ப்ளீஸ்.
இந்த சத்தம் வரலையேன்னு பார்த்தேன். இன்னும் கூட அப்படி பத்தல பத்தல.
சரி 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 சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்படி
சரி சரி, நீ தலைப்புக்குள்ள வந்துருங்க.
கும்பிடுற ஜாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதத்தையும் ஒழிச்சு வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது, பிரபலப்படுத்தியது பெரியார் இயக்கம், அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வணக்கம் என்கிற கழகச் சொல்லோடு என் உரையை தொடர்கிறேன். வணக்கம். இன மொழி அரசியல் எதுக்கு எதிரானது? அது ஜாதி மத அரசியலுக்கு எதிரானது. ஜாதி மத அரசியல் எதுக்கு எதிரானது? அதை நம்புகிற ஜாதி மத மக்களுக்கே எதிரானது. ஜாதி ரீதியா நீ சின்ன ஜாதிக்காரன், நீ இந்த தெருவுலேயே வரக்கூடாது, கோயில் தெருவுலேயே வரக்கூடாது, நீ சூத்திரன் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ சூத்திரன் நீ அர்ச்சகராகக்கூடாது அப்படின்னு ஜாதி ரீதியாக மத வழிபாட்டையே ஜாதி அரசியல் தடை பண்ணி மத ரீதியாக தடை பண்ணிய போது இனமொழி அரசியல் என்ன பண்றது? டேய் நீ உள்ள போய் கும்பிடுறா, எவன் தடுக்கிறான்னு நாம் பாத்துறேன்னு கடவுள் மறுப்பு சொன்ன பெரியார் என்கிற மொழி உணர்வும் இன உணர்வும் கொண்டு வரதா உள்ள அமைச்சர்.
பெரியார் தான் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, அவரை எப்படி தந்தை பெரியார்னு ஏத்துக்க முடியும்னு கேக்குறாங்கல்ல.
ஆமா, காட்டுமுராண்டி மொழின்னு ஏன் சொன்னாருன்னா, காட்டுமுராண்டி மொழியை போல் ஜாதி ரீதியாக ஒரு மனிதனை எப்படி கட்டமைக்கிறாங்க பேசும்போதுன்னா, ஒரு உயர் ஜாதியா இருக்கிற ஐயரே ஐயர்னு சொல்றாங்க, ஐயங்கார் ஐயங்கார்னு சொல்றாங்க, செட்டியார செட்டியார்னு சொல்றாங்க, முதலியார்னு சொல்றாங்க. ஜாதி படிநிலை கீழே வர வர மொழியோட வளமும் குறையுது, மொழியோட மரியாதையும் குறையுது. அப்ப என்ன பண்றது? சாணான், சக்கிலியன், பள்ளன், பறையன் வருது. பதிலுக்கு பறையர் பள்ளர் அப்படின்னு போட்டு மரியாதை சொல்லலாம். எங்களை இழிவா சொன்னியேன்னு நீங்க ஆதிக்க ஜாதிய ஐயருங்கிறது ஐயன்னு சொல்ல முடியாது. ஐயன்னு சொன்னா என்னாவது இன்னும் மரியாதைக்குரியதா மாறுது என்பது போது ஜாதி கட்டமைப்பில் அது இயல்பாகவே எளிய மக்களுக்கு எதிராகவும் இன்னொரு மக்களுக்கு உயர்வாகவும் இருக்கிற கண்ணோட்டத்தை குறைப்பதற்காகத்தான் பெரியார் அதை சொன்னாரே தவிர பெரியார் எதிர்ப்புக்காக அதை சொல்லல. ஒண்ணு.
அடுத்து இந்த ஜாதி மத அரசியல் ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்செந்தூர்ல இருக்கிற தமிழ் கடவுள் இருக்கார்ல, முருகன் கோயில் முன்னால் இந்த ஜாதி மத அரசியல் ஒரு போர்டு வச்சிருந்தது. என்ன போர்டு வச்சிருந்தது தெரியுமா? பச்சை தமிழர்களான பள்ளர், பறையர், சாணார், சக்கிலியர் இந்த கோயிலில் நுழைய தடைன்னு ஒரு போர்டு வச்சிருந்தது. அன்னைக்கு அதற்கு எதிராக மொழி இன அரசியல் பேசிய பெரியார் தான் அடிச்சு ஒட்டச்சு எல்லா ஜாதி மக்களையும் வழிபடுவதற்குள்ள கூட்டு போனார். இந்த ஜாதி மத அரசியல் பிரிட்டிஷ் அரசு வந்த போது கூட செல்வாக்கு பெற்றிருந்தது. அன்றைக்கு என்ன பண்றது தெரியுமா? சென்னை பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பேராசிரியருக்கு பிரிட்டிஷ் அரசு கொண்டு வந்த கல்வி நிறுவனத்தில் 300 ரூபாய் சம்பளம், தமிழ் பேராசிரியருக்கு 180 ரூபாய் சம்பளம் இருந்த போது அன்னைக்கு யாரும் வந்து குரல் கொடுக்கல. அன்னைக்கும் யார் குரல் கொடுத்து அதை மாற்றி அமைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இன மொழி பேசிய பெரியார் வெகுண்டெழுந்து அன்னைக்கு நீதி கட்சி தலைவர் பனகல் அரசு கிட்ட சொல்லி 300 ரூபாய் நேர்மை, பெரியார் நேர்மை தெரியுமா? சமஸ்கிருத பேராசிரியர் கொடுத்த 300 ரூபாய் 150 ரூபாய் குறைங்கன்னு சொல்லல அவரு. அவருக்கு 300 ரூபாய் கொடுக்குறீங்க நியாயம். மாறாக தமிழ் பேராசிரியருக்கும் நீங்க 300 ரூபாய் கொடுத்துதான் ஆகணும் என்று தமிழை சமஸ்கிருதத்துக்கு இணையாக முதல் சம்பள உயர்வை பெற்று தந்தது இன மொழி அரசியல் பேசிய பெரியார். பட்டியல்கள் இந்த மாதிரி நிறைய போட்டுக்கிட்டே போலாம். நம்ம அர்ஜுன் சம்பத் பேசும்போது காமராஜரை பத்தி பேசினாரு. அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு காமராஜர் பிஜேபி முதலமைச்சர் நினைச்சிட்டார் போல தெரியுது. காமராஜரை காமெடியா இருக்கு. என்ன அதாவது திமுகவை திட்டும் போது காமராஜரை கூப்பிடுறது. ஏங்க காமராஜர் காங்கிரஸ் இருந்தது தாங்க அதை பண்ணாரு அவர்.
காமராஜர் ஒரு தேசியவாதிங்கிறாரு.
அதான் தேசியவாதி. ராகுல் காந்தி கொடுத்தா தேசியவாதி, ஏத்துக்க வேண்டியது தானே. ராகுல் காந்தி தேசியவாதி இல்லையா? அப்ப என்னன்னா திமுகவை திட்டுவதற்கு திமுக கொண்டு வந்த சமூக நீதி அரசியல், பெரியார் கொண்டு வந்த சமூக நீதி அரசியலில் யார் காமராஜர் பேசும்போது பெரியார் பேசாம பேச முடியாது. நீங்க திமுக எதிராக காமராஜர் பேச சரி, காமராஜர் பேசும்போது பெரியார் நீங்க பேச வேண்டாமா? பெரியார் இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் எப்படி ஆட்சிக்கு வந்துட முடியும்? பெருந்தலைவர் காமராஜர் என்ன பண்ணாரு? பல்வியை கொண்டாந்தார், எல்லாம் கொண்டு வந்தாரு. அவரை உயிரோட வச்சு கொளுத்த பார்த்தது யார்? கொளுத்த பார்த்தாது அன்னைக்கு பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொன்ன கும்பல் டெல்லியில் கொளுத்த பார்த்ததா இல்லையா? நான் சொல்றது பொய்ன்னு வார்த்தைக்கு ஒத்துங்க. அர்ஜுன் சம்பத் முழுக்க பொய் தானே பேசினார். அப்ப மறுத்தீங்களா நீங்க?
சரி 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 சரி. மொழி அரசியலை இவ்வளவு நாள் திமுக திராவிடர் இயக்கம் செஞ்சுட்டு வந்தது. இனிமேல் மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய காலம் அல்ல. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி உலக அரங்குல எங்க போனாலும் தமிழையும் திருவள்ளுவரையும் உயர்த்தி பிடிக்கிறாரு. காசி தமிழ் சங்கமம் வரைக்கும் நீங்க விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய இந்துத்துவவாதிகள் எல்லாம் தமிழ், சமஸ்கிருதம் சிவனின் மொழிகள் அப்படின்னு பேசுறாங்கல்ல.
மொழி அரசியலுக்கே நீ காலம் இல்லைன்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தமிழையும் திருக்குறளையும் உலகம் முழுக்க கொண்டு போறார். தமிழ்நாட்டுக்குள்ளார திணிப்பதற்கு இந்திய திணிப்பீங்க, இந்திய அளவில் சட்டத்தை போட்டு எல்லாம் பண்ணுவீங்க. தமிழ்நாட்டுக்களவில் பெயர் அளவில் நீங்க மொழி உணர்வை சும்மாவாச்சு சொன்னாதான் கட்சி நடத்த முடியுங்கிற கண்ணோட்டம் இருப்பதனால்தான் மோடிய திராவிட இயக்க கண்ணோட்டத்தில் பேசினால்தான் இங்க வண்டி ஓட்ட முடியும், இல்லாத முடியாதுங்கிறதுனால தான் அந்த கான்செப்ட். ஏன் பேசுறாரு? ஒரு இப்ப நான் பேசுறத பாராட்டுறீங்களா எதிர்க்கிறீங்களா?
இருங்க,
அது சொல்லிட்டு செய்யுங்க. சரியா? பெல் அடிச்சீங்களா?
பெல் அடிச்சுட்டேன், நீங்க நிறைவா சொல்லி முடிச்சிருங்க.
பெல் அடிச்சது எனக்கு இல்ல, இவ்வளவு நேரம் பேசுறது உங்களுக்கு தான் பெல் அடிச்சிருக்காரு அவரு. ஆரியம் என்ன சொல்லுச்சோ அதுக்கு மாற்றாக திராவிடம் சொல்லுச்சு. ஆரியம் என்ன சொல்லுச்சு? ஒரு மனிதன் பிறக்கும் போதே ஜாதியோடு பிறக்கிறான், அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது. உலகத்தில் எங்கேயும் இது கிடையாது. ஒருத்தன் கருப்பா பிறப்பான், சிவப்பா பிறப்பான், ஆம்பளையா பிறப்பாங்க, பொம்பளையா பிறப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் பிறக்கும் போது நம் கண்ணுக்கு தெரியாத ஜாதி உடன் பிறக்கிறது. அது மட்டும் சொல்லல ஆரியம், அதை சொன்னா கூட பரவாயில்லைங்களா. அதுக்கு மேல ஒரு மோசடி போனது என்ன தெரியுமா? அப்படி பிறக்கிற ஜாதியோடு ஒருவன் பிறக்கும் போதே உயர்வாக பிறக்கிறான், ஒருவன் பிறக்கும் போதே தாழ்வாக பிறக்கிறான். அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்புறம் ஏன் இங்க மதமாற்றம் நடந்தது? என்ன சின்ன ஜாதிங்கிறாங்க, சொந்த ஊர்ல நடக்க உள்ள நீயும் தமிழங்கிற நானும் இந்துங்கிற, நான் கோயில்ல போய் கும்பிட வரலான்னு சொன்னா என் குடிசையை கொளுத்துற, அதனால இங்க எதுக்கு வேண்டாம், நான் இந்த ஜாதியிலிருந்து எல்லாரும் போய் கை கட்டி கும்பிடுற பெரிய ஜாதிக்கு நான் மாறிக்கலாம் என்கிற ஒரு ஆப்ஷனை நீங்க வச்சிருந்தீங்கன்னா இங்க பெரியார் வந்திருக்க மாட்டாரு, அம்பேத்கர் வந்திருக்க மாட்டாங்க, முஸ்லீம் மதம் வந்திருக்காது, கிறிஸ்தவ மதம் வந்திருக்காது. பிறக்கும் போது ஒருவனோட ஜாதி பிறக்கிறது, அவன் இழிவும் பிறக்கிறது, அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாதுங்கிற மோசடியை ஆரியம் சொல்லியது. அதை இந்தியாவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அதை எதிர்த்தது திராவிடம். அதை எதிர்த்தது தான் திராவிடம். பண்ணையாரும் படிக்கலாம், பண்ணடிமையும் படிக்கலாம், ஏழையும் படிக்கலாம், பணக்காரனும் படிக்கலாம் முறையை மொழியின் அரசியல் பேசுறது தான் செஞ்சாங்க. இங்க அண்ணாமலையும் படிக்கலாம், அர்ஜுன் சம்பத்தும் படிக்கலாம், நானும் படிக்கலாம், நீங்களும் படிக்கலாங்கிற முறையை உருவாக்கியது திராவிட இயக்கம். நீதி கட்சி தான் அதை உருவாக்கியது. இல்லைன்னா முடியாது. ஒரு உண்மை நான் அர்ஜுன் சம்பத்துக்கு சொல்றேன். அர்ஜுன் சம்பத் அவர்கள் பெரியார் சிலை கூடாது கூடாதுன்னு ஸ்ரீரங்க கோயில் வாசல் சொல்றாரு. அந்த பெரியார் சிலை கூடாதுன்னு சொல்லுகிற அர்ஜுன் சம்பத் கம்பீரமாக ஸ்ரீரங்கம் கோயில் உள்ள ரங்கநாதரை தரிசிக்க போறாரு. அந்த உரிமையை பெற்று தந்தவர் வாசலில் அவர் இடிக்க விரும்புகிற பெரியார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவர் பேராசிரியர் சீனிவாசனா இருந்தாலும் சரி, நம்ம பேரரசுவா இருந்தாலும் சரி, அர்ஜுன் சம்பத்தா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாம் தீவிரமான பக்தர், எங்களை விட்டுருங்க. நீங்க உங்க உங்க ஊர்ல உங்க தெய்வங்களுக்கு நீங்க சாமியை தொட்டு பூஜை பண்றவர். ஆனால் எவ்வளவு தொட்டு பூஜை பண்ணாலும் நீங்க காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கோ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கோ ரங்கநாதர் கோயிலுக்குள்ளே போய் உங்களாலேயே தொட முடியாத போது, தம்பி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், யார் தொடரான்னு உன்னை பார்த்துடலாம், உனக்கு பக்தியும் தேவாரம் திருவாசகம் தெரியும்னா யார் வேணாலும் அர்ச்சகராகலாம், உள்ள போய் நீ அர்ச்சகர் ஆகுன்னு கொண்டு வந்து யார் தெரியுமா? திராவிட மாடல் தளபதி தான் அதை செய்திருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுங்க.
யாருக்காக செய்தார்? அர்ஜுன் சம்பத்துக்காக. எவ்வளவு அவதூறு கலைஞரை குறித்து, திமுகவை குறித்து, திமுக தலைவர்களை குறித்து வண்டி வண்டியா ஒரு 10 நிமிஷத்துல பொய் சொன்னார் இங்க அர்ஜுன் சம்பத். அந்த பொய் சொன்னாலும் என்ன சொன்னார் தளபதி அர்ஜுன் சம்பத்? ஸ்டாலின் ஒழிக திமுக ஒழிகன்னு சொல்லிக்கிட்டு நீங்க கோயில்ல போய் நீங்கள் அர்ச்சகராக இருக்கணும்னு சொல்றது திராவிட மாடல். அதுதான் மொழி இன உணர்வை கட்டமைத்து அர்ஜுன் சம்பத்தையும் பேரரசையும் சீனிவாசனையும் இந்த மேடையில் உட்கார வச்சு உங்களை கொண்டு வந்து இங்க பேச வச்சு எங்களுக்கு எதிராக கைத்தட்ட வைக்குது, எங்களுக்கு எதிராக கோஷமிட வைக்குது. நன்றி.
நன்றி திரு மதிமாறன். தமிழ்நாட்டு மக்கள் சாதி சமயம் கடந்து சமூக நீதி பெறுவதற்கு இனம் மொழி அரசியலை பேசியவர்கள்தான் காரணம் என்ற அடிப்படையை முன்வைத்து தனது காரணங்களை விளக்கியிருக்கிறார்.